Hi friends, welcome to Tamil Health and Fitness Care. இப்போ இருக்கிற காலகட்டத்தில் பார்த்திங்கன்னா நிறைய பேர் சந்திக்கக்கூடிய ஒரு பிரச்சனை தான் இந்த தூக்கமின்மை, மன அழுத்தம். நிறைய காரணத்தால் மன அழுத்தம், உயர் ரத்த அழுத்தம் பிரச்சனை ஏற்படும். வேலையில் இருக்கிற ப்ரெஷர், குடும்ப சூழ்நிலை, பொருளாதார நெருக்கடி, அப்படி இல்லைன்னா சர்க்கரை நோய், இந்த மாதிரி காரணத்தால் உயர் ரத்த அழுத்தம், மன அழுத்தம் ஏற்படும். இதனால் பார்த்திங்கன்னா தூக்கம் பாதிக்கப்படும். தூக்கம் பாதிக்கப்பட்டாலே நிறையா நோய் அடுக்கடுக்காக வர ஆரம்பிக்கும். சரியாக வேலையில் கவனம் செலுத்த முடியாது. யாரை பார்த்தாலும் கோவம், எரிச்சல் வரும். இந்த மாதிரி பிரச்சனைக்கு எங்கள் கம்பெனி புவன் ஹெர்பல்ஸ்லேருந்து நாங்கள் தரக்கூடிய Hyper Free and Snooze Fast கேப்சூலை பற்றி தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதோட மெயின் அட்வான்டேஜ் என்னன்னு பார்த்தீங்கன்னா இதில் எந்த ஒரு சைடு எஃபெக்ட்ஸுமே கிடையாது. ப்ளஸ் இது நான் அடிக்டிவ் ஃபார்முலாவில் செஞ்சுருக்கோம். இதோட இன்க்ரீடியன்ட்ஸ் பார்த்திங்கன்னா அஸ்வகந்தா, ஜடாமாஞ்சில், துளசி, சீமை சாமந்தி, ரோஜா இதழ் கலந்துருக்கும். அஸ்வகந்தா பார்த்திங்கன்னா நரம்பு மண்டலத்தை பலப்படுத்தும். சிலருக்கு நரம்பு மண்டலம் பாதிக்கப்பட்டிருந்தால் கூட தூக்கம் இருக்காது. அது மட்டும் இல்லாமல் அஸ்வகந்தா மனதுக்கு ஒரு விதமான அமைதியை கொடுக்கும், தூக்கத்தை வரவழைக்கும். அடுத்தது ஜடாமாஞ்சில். இது பார்த்திங்கன்னா பிரெயின் டானிக்னே சொல்லலாம். மனசுக்கு ஒரு அமைதியை கொடுக்கும், உயர் ரத்த அழுத்தத்தை கட்டுக்குள்ளே கொண்டு வரும், மன அழுத்தத்தை குறைக்கும். அடுத்தது துளசி, ரோஜா இதழ், சீமை சாமந்தி. இது எல்லாமே பார்த்திங்கன்னா மனசுக்கு அமைதியை கொடுக்கக்கூடியது, ஆழ்ந்த தூக்கத்தை கொடுக்கும். ஸோ இது பார்த்திங்கன்னா ஒரு சூப்பரான ஃபார்முலா. இது பார்த்திங்கன்னா ஆயுஷ் அப்ரூவ்ட் ப்ராடக்ட். ஸோ தாராளமாக எல்லாருமே இதை யூஸ் பண்ணலாம். மன அழுத்தம் நிறைந்த வேலையில் இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஒரு பாக்ஸில் பார்த்திங்கன்னா 100 கேப்சூல்ஸ் இருக்கும். இதை நீங்கள் காலையில் 2, நைட்டு 2 சாப்பிட்டதுக்கப்புறமா எடுத்துகிட்டு வரணும். 5லேருந்து 10 நாளைக்குள்ளே உங்களுக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்கும். இது ஒரு பாக்ஸோட ரேட் பார்த்திங்கன்னா 650. இதே இது நீங்கள் 2 பாக்ஸாக வாங்கினீங்கன்னா உங்களுக்கு 1100க்கு கிடைக்கும். தேவைப்படுறவங்க கீழே இருக்கிற காண்டாக்ட் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி, அப்படி இல்லைன்னா வாட்ஸ்அப் பண்ணி நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா நான் வெப்சைட்டோட லிங்க் நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். நீங்கள் அதை கூட போய் செக் பண்ணி பார்த்துட்டு வாங்கிக்கோங்க. சிலருக்கு பார்த்திங்கன்னா மன பயம் இருக்கும், பதட்டம், படபடப்பு இருக்கும். நல்லா ஆழ்ந்த தூக்கத்தில் இருக்கும்போது கூட திடீர்னு பயம், படபடப்பு வந்து முழிப்பு வந்துடும். அதுக்கப்புறம் அவங்களுக்கு தூக்கமே வராது. அந்த மாதிரி பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு இது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இன்னும் சிலருக்கு பார்த்திங்கன்னா மனசுக்குள்ளே தேவையில்லாத குழப்பம் வரும், தேவையில்லாத எண்ணங்கள் வரும். அவங்களும் இதை யூஸ் பண்ணலாம். ஸோ இந்த ப்ராடக்ட் கண்டிப்பாக ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதை நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்துட்டு மறக்காமல் உங்களோட கமெண்ட்டை கீழே கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.